Welcome to KALAIMANI'S KITCHEN VELLORE. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் வெரைட்டி தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா, இப்போ ஆயுத பூஜைலாம் வருது. அதனால் நிறைய பொரி நம்ம வீட்டில் நிறைய சேர்ந்துருக்கோம். அதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். அந்த சமயத்தில் அந்த பொரியை வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலான்ட்டு தான் நம்ம பொரியில் அல்வா மாதிரி செய்கிறோம். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பொரி ஒரு மூணு மெஷர்மெண்ட் நம்ம எது எடுக்கிறோமோ அந்த இதுலேயே பொரியும் எடுத்துக்கலாம், வெல்லமும் எடுத்துக்கலாம். அதனால் இதில் பொரி வந்து 3 கப்பு எடுத்துக்குது. இது தண்ணி நல்லா முழுகிற வரையும் ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். பொரி நெருக்கிட்டோம். அதுக்கு ஒரு வெள்ளை பாவு வேணும். அதுக்கு பாவு காய்ச்சிக்கலாம். 3 பொரினா ஒரு வெல்லம். இதுக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி இது அடுப்பில் வச்சு பாவு மாதிரி காய்ச்சிக்கணும். இது பாகுலாம் காய்ச்சி பாகு பதம்லாம் எடுக்க தேவையில்லை. சும்மா வெல்லம் கரைஞ்சால் போதும். அப்புறம் எடுத்து அப்படியே வடிகட்டிக்க வேண்டியது தான். கல்லெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டிட்டோம்னா கல்லெல்லாம் அடியில் நின்றுடும். கரைஞ்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இது 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம புழிஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ ஊறின பொரியை மிக்சியில் சேர்த்துக்கலாம். இது பவுட்ரு இது வந்து நல்லா நைஸாக அரைஞ்சால் தான் அல்வாவுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா உதிரி உதிரியாக நல்லா இருக்காது. இது பவுட்ரு மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சுன்னா அப்படியே பவுட்ராக பண்ணிக்கலாம். இல்லைன்னா இது இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு அரைச்சோம்னா நல்லா நைஸாகிடும். அல்வா நல்லா நைஸாக இருக்கும். அது பொடி நல்லா முருவலாக இருக்கிறதா இருந்தால் அப்படியே பவுட்ரு பண்ணிவிட்டு அது அப்படியே கலந்துக்கலாம். இப்போ இந்த வெள்ளை பாவு காய்ச்சணும்ல, அதை இதில் வடிகட்டிக்கலாம்.
வெள்ளைப்பாவும் அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. நைஸாக இருக்குது பாருங்கள். அது இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இதில் முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி ஒரு 7 ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கு. இது நெய்யில் சேர்த்துடலாம். இதுலேயே இப்போ அரைச்ச பொரி வந்து இதில் சேர்த்துடலாம். சீக்கிரம் ஒரு 10 நிமிஷத்தில் எல்லா வேலையும் இது ஆகிடும். இது அப்படியே சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஏலக்காய் பவுட்ரு பண்ணி இருக்குது. அதனால் ஒரு ஸ்பூன் ஒரு மாதிரி சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் போட்டுக்குது. அதோட கூட வறுத்து வச்ச முந்திரி சேர்த்துடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு, ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தட்டில் மாற்றிடலாம். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே பாருங்கள் நம்ம அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே 2 ஸ்பூன் நெய் தான் போட்டோம். நெய் ஒழுக ஒழுக ரொம்ப நல்லா இருக்குது. திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா கூட தோற்று போய்டும், அந்த அளவுக்கு இருக்குது. சிம்பிளாக செலவே இல்லாத அல்வா ரெடி பண்ணியாச்சு. இதுமாரி நீங்களும் வீட்டில் பொரியெல்லாம் மீந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா வரும். நான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதேமாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தென் பை.